வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி அதே ஸ்டிக்குங்களை வச்சு தான் இங்கே ஃபயர் அப்படின்ட்டு ஒரு வேர்டு எழுதியிருக்கேன். இந்த ஃபயர் என்ற வேர்டுலேருந்து ஒரே ஒரு குச்சியை மட்டும் ரிமூவ் பண்ணி வேறு ஒரு இடத்துல ஃபிக்ஸ் பண்ணோம்னா வேறு ஒரு வார்த்தை வரும். உங்களால் முடிஞ்சால் நீங்கள் கண்டுபிடிங்க. ஸ்டார்ட். 1 2 3 4 5 6 7 8 9 10. கண்டிப்பாக இதை பார்த்தவங்க கண்டிப்பாக ட்ரை பண்ணியிருப்பீங்க, செஞ்சு முடிச்சிருப்பீங்க. அப்படி உருவாக்கின வார்த்தையை உருவாக்கினவங்களுக்கு வாழ்த்துக்கள். உருவாக்கி தோல்வி அடைஞ்சவங்களுக்கு இப்போ நம்ம பக்கத்தில் ஒரு தம்பி இருக்காப்புல, அவர் ட்ரை பண்ண போகிறாரு. அவர் எப்படி ட்ரை பண்ணுறாரா இல்லை உங்களை மாதிரி அவர் ஏன்னா தோல்வி அடைகிறாரா வெற்றி அடைகிறாரா பார்க்கலாம் நம்ம. தம்பி, இந்த ஃபயர் இருக்கு இல்லையா, இதுலேருந்து ஒரே ஒரு ஸ்டிக்கு மட்டும் எடுத்து வேறு இடத்துல வச்சு வேறு ஒரு வேர்டு வர வைக்கணும். உன்னால் முடியுமா? செஞ்சு காமி பார்க்கலாம். என்னது? EIPE இப்படி ஒரு வேடா? எனக்கு எதுவும் தெரியலையே. இது ஃபயரு ஏற்கனவே பதிவு பண்ணத்தான். ஃபிர்ப் FIRP இப்படி ஒரு வேடாக இருக்குது எனக்கும் தெரில. ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு எதனா தெரிஞ்சாலும் சொல்லுங்கள். இது என்னடா அது? ட்ரை பண்ணு, ஒன்றும் தப்பில்லை. முயற்சி தான் நம்மளை வந்து அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போவோம். அதனால் வந்து தப்பாயிடுமோ, யார் என்ன சொல்லுவாங்களெல்லாம் யோசனை பண்ணாதீங்க. முயற்சி திருவினையாக்கும். முயற்சி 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 செய்து கொண்டே இருங்க. ரைட்டு. என்ன அந்த ஆறே வச்சுன்னு வேறு எதனா ட்ரை பண்ணு தம்பி. அது கீழே வந்துச்சு பாரு. எவ்வளோ வேர்டு இருக்குது இங்கிலீஷ் வேர்டு, நீ எத்தனை படிக்கிற? ட்ரை பண்ணு. விடு விடு, குச்சி நேராக வை. இப்போ இது என்ன வேர்டு? இது ஃபெர்பு. இது கூட வார்த்தை வரல. வேறு எதுனா ட்ரை பண்ணு.
நேராக வைக்கணும். நீ என்ன நீ போ. இதை வந்துங்க, இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதே தம்பி தான் என்கிட்ட வந்து ஃப்ரீயாக இருக்கும்போது வந்து சொல்லுவார், அண்ணா இது இப்போ ஃபயர் எழுதியிருக்கு இல்லையா, இது வந்து ஒரே ஒரு ஸ்டிக்கு மட்டும் எடுத்துகிட்டு வேறு ஒரு வேர்டு வர வைக்கணும், வர வைங்கன்னு சொன்னாப்புல. எனக்கு தெரில பண்ணிட்டேன். அப்புறம் அவரே செஞ்சு காமிச்சார். அடாடாடா, இந்த யோசனை நம்மளுக்கு வரலையே. இருந்தாலும் கொஞ்சம் மைண்ட் செட்டு நல்லா ஃப்ரீயாக இருக்கணும், யோசனை பண்ணணும். இப்போ ஒரு தம்பிக்கிட்ட விட்ருக்கேன், அவரும் ட்ரை பண்ணிட்டு தான் இருக்கார். சரி பார்க்கலாம். அந்த வித்தையை நான் இப்போ அவருக்கு சொல்லி கொடுத்துட்டேன், அவர் செஞ்சு காமிப்பார் பாருங்கள். தம்பி நீ செய்ப்பா. அதை ஏன் கலைக்கிறேன், அது என்ன பண்ணுது உன்னை? ஆ இரு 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 இரு. ஆ FIRE fire. ஓ, இந்த ஸ்டிக்கை எடுத்துகிட்டு இங்கே வச்சிட்டியா? இப்போ என்ன இது?
பைப்.
PIPE pipe. குட்டுங்க. அந்த தம்பிக்கு வாழ்த்துக்கள். நீங்களும் முயற்சி செய்யுங்க. முயற்சி திருவினையாக்கம். தொடர்ந்து விளையாடுங்க. இது இந்த ஃப்ரீ ஃபயர், பப்ஜி இந்த போகிற இந்த மாதிரி விளையாட்டுகள்லாம் விளையாடுறாங்க, அது கொஞ்சம் தவிர்த்திக்கலாம். இதுமாரி ஒரு நல்ல நல்ல மூளைக்கு வேலையான விளையாட்டுகளால் குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுக்கலாமே. ஆரோக்கியமாக இருக்கும், கொஞ்சம் நல்லா திங்க் பண்ணுறதுக்கு இருக்கும். இதை பார்த்த நண்பர்கள் அனைவருக்கும் நன்றி. இந்த தவறாமல் லைக் பண்ணுங்கள், பிடிச்சிருந்தால் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.